GARUDA தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசனும் சிலம்பரசனும் நடித்து சமீபத்தில் வெளிவந்த தக் லைஃப் திரைப்படம் பல்வேறு எதிர்பார்ப்புகளை ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. இந்த படத்தின் ஆடியோ லான்ச்சிற்கு வந்த கன்னட நடிகர் சிவராஜ்குமாரை பாராட்டி பேசுகிற விதத்திலே கமலஹாசன் பேசிய சில வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கிவிட்டது. தமிழ் மொழிதான் கன்னடத்தின் தாய்மொழி என்று கமலஹாசன் குறிப்பிட்டு பேசினார். அந்த பேச்சு கன்னடர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு கலவரத்திற்கு வழிகோல்வதாக அமைந்துவிட்டது. தமிழ் மொழிதான் கன்னடத்தின் தாய்மொழி என்று குறிப்பிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களையெல்லாம் நடத்தினார்கள். தமிழ் அறிஞர்கள் பல்வேறு இலக்கிய கூட்டங்களில் தமிழ்தான் தென்னிந்திய மொழிகளுக்கெல்லாம், இன்னும் சொல்லப்போனால் திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கிறது என்று பல்வேறு இலக்கிய கூட்டங்களிலே பேசுவார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் என்றெல்லாம் மேடைகளில் முழங்கக்கூடிய தமிழறிஞர்கள் இந்த சர்ச்சையை எந்த விதத்திலும் கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டார்கள். கமலஹாசனுக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்பதற்கு அப்பால் தமிழ் மொழியின் தொன்மையை எடுத்து கூற வேண்டிய கடமை இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு இருந்தது. தமிழறிஞர்கள் மற்றும் தமிழ் மீது பற்று கொண்ட அரசியல் பெருமக்கள் யாருமே இந்த கன்னடர்களின் எதிர்ப்புக்கு எந்தவித எதிர்வினையும் ஆற்றாமல் தங்கள் பணியை மேற்கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் கூட நடிகர் கமலஹாசன் தான் கூறிய வார்த்தையிலிருந்து எந்தவித பின்வாங்கலும் இல்லாமல் தான் எடுத்துரைத்த தமிழ்தான் கன்னடத்திற்கு தாய்மொழி என்கின்ற வார்த்தையை வாபஸ் வாங்காமல் பல்வேறு பிரச்சனைகளுக்கிடையே உறுதியாக இருந்தார். இந்த சர்ச்சை குறித்து கர்நாடக சட்டசபையில் கூட பல்வேறு விதங்களில் விவாதங்கள் நடந்தது. அதன் எதிரொலியாக கர்நாடக நீதிமன்றம் நடிகர் கமலஹாசன் இதற்காக மன்னிப்பு கோர வேண்டும் என்கின்ற ஒரு வழக்கையும் தொடுத்தது. ஆனாலும் கூட நடிகர் கமலஹாசன் தமிழ்தான் கன்னடத்தின் தாய்மொழி என்கின்ற கூற்றிலிருந்து எந்த விதத்திலும் மாறுபடாமல், நான் கூறியது உண்மைதான், இதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், கன்னடர்கள் எங்களுடைய சகோதரர்கள், அந்த அடிப்படையில்தான் நான் இந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தினேன், மேலும் தமிழ்தான் கன்னடத்தின் தாய்மொழி என்று வரலாற்று அறிஞர்கள், இலக்கிய பெருமக்கள் எல்லோரும் குறிப்பிட்ட செய்தியைத்தான் நான் கூறியிருக்கிறேனே தவிர என்னுடைய சொந்த கருத்து மட்டுமே இது அல்ல என்று ஆணித்தரமாக அந்த முடிவிலே நின்றார்கள். கடைசி வரை, இன்று வரை கர்நாடக நீதிமன்றத்திற்கு எந்தவித மன்னிப்பும் தெரிவிக்காமல் தன்னுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கின்றார்கள். கமலஹாசனுக்கு ஆதரவாக வைகோ, சீமான் போன்ற அரசியல்வாதிகள் குரல் கொடுத்தார்கள். தமிழக மக்கள், தமிழறிஞர்கள் இதற்கு எந்த விதத்திலும் எதிர்வினை ஆற்றாமல் அமைதி காத்ததன் விளைவாக இங்கே நீங்கள் பார்க்கிற இப்படிப்பட்ட போஸ்டர்களெல்லாம் தமிழகத்தில் ஒட்டப்பட்டிருக்கிறது. தமிழறிஞர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் வாய் திறக்காமல் இருந்ததற்கு காரணம் அரசியல் சர்ச்சையில் நாமெல்லாம் மாட்டிக்கொள்வோமோ என்கின்ற கருத்தின் அடிப்படையில் கூட இருக்கலாம். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி ஒரு சிலர் குரல் கொடுத்திருப்பதை நாம் வரவேற்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில்தான் தமிழறிஞர்கள் தங்களுடைய இலக்கிய புலமையை காட்டியிருக்க வேண்டும். தமிழுக்கு எப்போதெல்லாம் இப்படிப்பட்ட விபத்து நேருகிறதோ அப்போதெல்லாம் தமிழறிஞர்கள் வாய் திறந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். இதில் அரசியல்வாதிகள் என்ன நினைப்பார்களோ என்கின்ற அச்சத்திற்கு அப்பால் அவர்கள் இயங்க வேண்டும். இலக்கிய புலமை வாய்ந்த அரசியல் பெருமக்கள் கூட இந்த சூழலில் எந்த விதமான கருத்தையும் பதிவு செய்யாமல் மௌனம் காத்திருந்தது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ்தான் கன்னடத்தின் தாய்மொழி என்று உண்மையை கூறியதற்கு கர்நாடக மக்கள் எப்படி கொதித்தெழுந்தார்கள், போராட்டம் நடத்தினார்கள் என்பதையெல்லாம் தமிழக மக்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். தமிழை பாதுகாத்தால்தான் தமிழகம் பாதுகாக்கப்படும் என்கின்ற கருத்தை தமிழக மக்கள் எல்லோரும் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி விண்ணப்பம் செய்கிறேன். வாழ்க தமிழ்.